எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சம்மந்தமாக உங்கள் சொந்த ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் நான் ரிப்ளை பண்ணுறேங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களோட சுய ஜாதகத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜி CONSULTATION, அதாவது ஜோதிடம் சம்மந்தமான ஆலோசனைகளுக்கு கீழே வந்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் வந்து கொடுத்துருக்கேங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மகர ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போது, என்னென்ன புது புது விஷயம் எனக்கு காத்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. மகர ராசி, மகர ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியா வருதுங்க. நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில உத்திராடம் இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதமும், திருவோணம் முதல் நான்கு நட்சத்திர பாதங்களையும், அவிட்டம் முதல் இரண்டு நட்சத்திர பாதங்களையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்துல சனி பகவான் இருக்கார். மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்துல ராகு, பாக்கியத்துல கேதுங்க. அதற்கடுத்து ஐந்தாம் இடத்துல குரு பகவான். ரொம்ப அருமையான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். சரி, முதல்ல இந்த சனி வக்ர பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தற்போது இருக்கின்ற கும்ப ராசியில, அதாவது கும்ப ராசியில சனிக்கு ஆட்சி மற்றும் மூல திரிகோண பலம், சரிங்களா? அதாவது துலாத்துக்கு அடுத்தபடியா சனி பகவான் அதிக பலம் பொருந்தி இருக்கின்ற ராசினா அது கும்பராசி தான். ஸோ அந்த இடத்துல சனி பகவான் அமர்ந்து அவர் வந்து வக்ரம் பெறுகிறார். ஆட்சி பெற்ற ஒரு கிரகம் வக்ரம் பெறப்போகிறது. ஸோ அப்படி இருக்கின்ற சமயத்துல இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? கண்டிப்பா சனி பகவான் ரொம்ப நல்ல ஒரு அமைப்புல இருக்காருங்க. குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் குடும்பத்தோட பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா சரியாகும். ஏன்னா கடந்த சில ஒரு ஐந்து ஆண்டு காலமாகவே பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில ஒரே பிரச்சனை, ஒரே தகராறு, ஒரே சண்டை, ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை கண்டிப்பா இருந்திருக்காது. அதாவது கடந்த காலங்களை பொறுத்தவரைக்கும் நிறைய மகர ராசிக்காரங்க மனம் விட்டு அழுதுருப்பீங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில நிறைய கடுமையான ஒரு போராட்டங்களை தாண்டி வந்திருக்கீங்க. சில பேருக்கு சில பிரச்சனைகள் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. குறிப்பா குடும்பம், தொழில், வேலை, அதற்கடுத்து படிப்பு, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வயதிற்கு ஏற்ற மாதிரி கஷ்டங்கள் கண்டிப்பா இருந்திருக்கும். படிக்கிற பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா படிப்புல கவனம் செலுத்திருக்காது. தேவையற்ற காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபட்டு வச்சு அதனால ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து அதுல இருந்து வெளியே வர முடியாம தவிக்க வச்சிருக்கும். படிப்புல கவனக்குறைவை ஏற்படுத்தியிருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நடுத்தர வயதுல இருக்கிறவங்க, திருமண வயதுல இருக்கிறவங்க திருமண வாழ்க்கையை உண்டு பண்ணி கொடுத்து திருமணத்துல பிரச்சனையை உண்டு பண்ணி கொடுத்திருப்பார் சனி பகவான். மனைவி புரிஞ்சுக்காம போறது, கணவன் வந்து புரிஞ்சுக்காம போறது, இந்த மாதிரி ரெண்டு பேர்ல கருத்து வேறுபாடுகள் ஏற்படுறது, ஒரு ஒற்றுமை இல்லாம இருக்கிறது, ரெண்டு பேரும் ஒற்றுமை இருந்தாலும் அந்த மாமனார் மாமியார் சம்பந்தப்பட்ட வழியில பிரச்சனையை கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரியான வழியில வயதிற்கேற்ற மாதிரி நிறைய கஷ்டங்களை சனி பகவான் கொடுத்திருப்பார்.
அதே மாதிரி வேலை செய்யறவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு பிடிமானம் இல்லாத தன்மையை கொடுத்திருப்பார். ஏதாவது ஒரு இடத்துல போய் பணத்தை போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வச்சுட்டு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருப்பார். ஒரு பணத்தை வந்து நீங்க ஏமாந்து போற மாதிரி சில விஷயங்களை கொடுத்திருப்பார், அல்லது நஷ்டத்தை கொடுத்திருப்பார். ஸோ இந்த மாதிரியான சனி பகவான் இந்த மாதிரியான கஷ்டங்களை தான் கடந்த காலங்களில் உண்டு பண்ணி கொடுத்திருப்பார். அதுவும் வயதிற்கேற்ற மாதிரி கஷ்டங்களை கொடுத்திருப்பார். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரும் காலகட்டம் எப்படி இருக்கும்? ஏன்னா இந்த சனி வக்ர பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாசம் இருக்கும். சனி எப்போ வக்ர நிவர்த்தி அடைய போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஸோ கிட்டத்தட்ட நாலரை மாசம் சனி பகவான் வக்ர இதில் தான் இருக்க போறார். ஸோ இந்த வக்ரம் பெறக்கூடிய சனி பகவான் கண்டிப்பா குடும்ப வாழ்க்கையில நல்ல பலன்களை கண்டிப்பா கொடுப்பாருங்க. ஏன்னா குடும்பஸ்தானத்துல ஒரு கிரகம் ஆட்சி பெற்று அமர்றது சிறப்பு கிடையாது. அதுவும் சனி போய் ரெண்டாம் இடத்துல உட்காருது சிறப்பு கிடையாது. சரிங்களா? அப்போ குடும்ப வாழ்க்கையை அமைய விடாம பண்ணும், குடும்ப வாழ்க்கையை அமையறத தாமதத்தை கொடுக்கும். அப்போ யாருக்கெல்லாம் திருமண வயதில் கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு யாருக்கெல்லாம் குடும்ப வாழ்க்கை அமையாம கால தாமதம் ஆயிட்டே இருக்கும், அவங்க எல்லோருக்கும் இந்த காலகட்டத்தில் குடும்ப வாழ்க்கை நல்லபடியா அமைந்து முடியும். சரிங்களா? இந்த நாலரை மாசத்துல டக்குன்னு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகி கல்யாணம் டக்குன்னு முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் கண்டிப்பா தேடி வரும். குறிப்பா வரன் தேடுறவங்களுக்கு, ரொம்ப நாளா வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நல்ல ஒரு திருமண வாழ்க்கை சீக்கிரமா அமைந்து முடிய போகுது அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், மனஸ்தாபங்கள் கண்டிப்பா சரியாகும். இல்லற வாழ்க்கையில ஏதாவது கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அது சரியாகும். அந்த கணவன் மனைவியிலே இருந்த அந்த ஒற்றுமை இல்லாத தன்மை இனி வரும் காலத்துல இருக்காது. கண்டிப்பா நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒற்றுமை கண்டிப்பா ஏற்படும். குறிப்பா இந்த டைமை பாத்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடம் வலுவா இருக்குங்க. வருமானம் சம்பந்தப்பட்ட வழியில சில பிரச்சனைகள் கண்டிப்பா உண்டு. சரிங்களா? ஏன்னா பொருளாதார ரீதியா வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் பலம் குறையிறது அந்த வருமானம் சம்பந்தப்பட்ட வழியில சில பிரச்சனையை கொடுக்கும். அப்ப என்ன பண்ணணும்? வரக்கூடிய வருமானத்தை நீங்க சேமிச்சு வச்சுக்கணும். அதை ஈடு கட்டுற வகையில சனி பகவானும் சரி, இந்த குரு பகவான் ராசிக்கு லாபத்தை பார்த்துட்டார். சரிங்களா? அப்ப என்ன நடக்கும்? ஒரு பக்கம் வருமானம் வந்து வரத்துக்கான வாய்ப்புகள் ஒரு ஒரு கதவு அடைச்சாலும் இன்னொரு கதவு திறக்குதுங்க. சரிங்களா? அப்போ குரு பகவான் லாபத்தை பார்க்கறது, நீங்க எந்த அளவுக்கு உழைப்பை போடுறீங்களோ, எந்த அளவுக்கு இறங்கி வேலை செய்றீங்களோ அதற்கு விட அதிகமா லாபம் கிடைக்கும். நீங்க உழைக்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா வருமானம் வராதுங்க. சரிங்களா? நீங்க இறங்கி கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைச்சிங்கன்னா எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அதை விட ஒரு அதிகப்படியான ஒரு சம்பளம் கண்டிப்பா உண்டு, வருமானம் கண்டிப்பா உண்டு. மேலும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மகரத்தை பொறுத்த வரைக்கும் ராசியை குரு பகவான் பார்க்கறது செலவுகளை உண்டு பண்ணி கொடுக்கும். வருமானத்தை ஒரு பக்கம் கொடுத்தாலும் வீண் செலவுகள் கண்டிப்பா உண்டு. உங்களை வந்து செலவாளியா ஆக்கும். கையில வந்து காசு இருக்கிறதே நிக்கவே நிக்காதுங்க. ஒரு பக்கம் காசு வரும், இன்னொரு பக்கம் லைனா செலவு வந்து அப்படியே நிற்கும். அது மட்டும் இல்லாம இந்த டைமை பொறுத்த வரைக்கும் உங்களோட மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும். நீங்க நினைச்சதை கண்டிப்பா நடத்தி முடிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த தருணம் கண்டிப்பா இருக்கும். எப்படியாச்சும் நடத்தி முடிச்சிருவீங்க. மனசுல என்ன தோணுதோ அதை செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த தருணம் கண்டிப்பா இருக்கும்.
அதோட மட்டும் இல்லாம மன ரீதியான குழப்பங்கள், மன ரீதியான போராட்டங்கள் யாருக்கெல்லாம் இருக்கும், அந்த போராட்டங்கள் பிரச்சனைகள் கண்டிப்பா குறையும். அதோட மட்டும் இல்லாம ராசிக்கு எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறது கொஞ்சம் ஆரோக்கியத்துல மட்டும் நீங்க அக்கறை எடுத்துக்கணுங்க. ஏன்னா எட்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறது தப்பு தான். அப்போ ஹெல்த் ரீதியா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட வழியில கொஞ்சம் பிரச்சனைகள் கண்டிப்பா உண்டு. அப்ப நீங்க என்ன பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் அந்த டைம்ல வந்து கொஞ்சம் ஹெல்த்ல டைமுக்கு சாப்பிடணும். நிறைய வந்து இந்த ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்றத அவாய்ட் பண்றது சிறப்பா இருக்கும். உடம்புக்கு தேவையான சத்தான பொருட்களை சாப்பிட்றது பழக்கப்படுத்திக்கங்க இந்த ஒரு நாலரை மாசத்துக்கு. அது மட்டும் இல்லாம ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு இருக்கிறது ஒரு துணிச்சலை கொடுக்கும். குறிப்பா அசட்டுத்தனமான துணிச்சலை கொடுக்கும். சரிங்களா? எதுவா இருந்தாலும் பார்த்துக்கலாம், எல்லாமே என்னால முடியுன்ற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். அதை ஒரு அளவோட வச்சுக்கிறது சிறப்பா இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அளவோட இருக்கும்போது சிறப்பு தான். அளவுக்கு மீறினால்தான் அமிர்தமும் நஞ்சு. அந்த வகையில பார்க்கும்போது ஒரு வியாபாரம் செய்தாலும் சரிங்க, ஒரு தொழில் செஞ்சாலும் சரிங்க, ஒரு வேலை சம்பந்தப்பட்ட வழியில நீங்க இருந்தாலும் சரிங்க, ஒரு பணத்தை போயிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் சரிங்க, எதையுமே கொஞ்சம் அளவோட பண்ணும்போது நல்லா இருக்கும். சரிங்களா? அதை அளவுக்கு மீறி நீங்க போனீங்கன்னா கண்டிப்பா அந்த பிரச்சனை தான் தேடி வரும் அந்த இடத்துல. ஸோ அப்போ வந்து எல்லாத்தையும் அளவோட வச்சுக்கிட்டா மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டைம் ரொம்ப சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பாக்கியத்தை குரு பகவான் பார்க்கிறார். பாக்கியத்தை குரு பகவான் பார்த்துட்டாவே அனைத்து விதமான பாக்கியங்களும் அனுபவிக்கின்ற தன்மை அந்த ஜாதகனுக்கு கிடைச்சிரும். அதாவது ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த வகையில வரும்போது பாக்கியத்தை குரு பார்த்தாலும் அது பொருந்தும். ஏற்கனவே பாக்கியத்துல கேது இருக்கார். இந்த குருவினுடைய பார்வை கண்டிப்பா நல்ல பாக்கியங்களை உண்டு பண்ணி கொடுக்கும், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உண்டு பண்ணி கொடுக்கும். அதிர்ஷ்டம் உங்க பக்கம் கண்டிப்பா நிற்குங்க. அது மட்டும் இல்லாம நிறைய கோயில்களுக்கு அதிகமா போயிட்டு வாங்க, நிறைய தான தர்மங்கள் அதிகமா பண்ணுங்க, நிறைய புண்ணியத்தை சேர்த்துக்கூடிய ஒரு தருணமா இந்த தருணம் கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளா நிறைவேற்ற முடியாத வேண்டுதல்கள், நிறைவேற்ற முடியாத அந்த பரிகாரங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு காரணமா ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும். அதுக்கடுத்து திருமணம் ஆன மகர ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில, அதாவது அந்த குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம் அந்த ஏக்கங்கள் கண்டிப்பா இப்ப தீரும். இந்த குழந்தை பாக்கியம் யாருக்கெல்லாம் காலதாமதம் ஆயிட்டு இருக்கோ அவங்கெல்லாம் அந்த குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தப்பட்ட அந்த பாக்கியத்தை குரு பகவான் உண்டு பண்ணி கொடுக்க போறார். அதோடு மட்டும் இல்லாம ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பா உங்களோட வேண்டுதல்கள் கண்டிப்பா பலிக்குங்க. மன ரீதியா நீங்க ஒரு விஷயத்தை நினைச்சு நீங்க வேண்டும் போது கண்டிப்பா அது உங்களுக்கு சாதகமா அமைஞ்ச முடியும். அதே மாதிரி உங்களோட பிள்ளைகள் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில அவருடைய கனவுகள் நிஜமாகும். பிள்ளைகள் நினைச்சிருக்கக்கூடிய ஏக்கங்கள் கண்டிப்பா சரியாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளால் நல்ல ஒரு விஷயங்கள் தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அதோடு மட்டும் இல்லாம ராசிக்கு மூன்றாம் அதிபதி அஞ்சுல உட்காந்துருக்கார். சரிங்களா? ஸோ பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில நீங்க எடுக்கின்ற காரியங்கள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி பெறும். பிள்ளைகளால் பெருமைப்படக்கூடிய வகையில சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி படிப்பு ரீதியா மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும், ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் இந்த யூஜி முடிச்சுட்டு பிஜி படிக்கிறதுக்காக ட்ரை பண்றவங்களுக்கு இந்த டைம் நல்லபடியா ஒர்க் அவுட் ஆகுங்க. நல்ல ஒரு காலேஜ் சீட் கிடைச்சி நல்லபடியா பிளேஸ்மெண்ட் ஆவீங்க. ஸ்டடீஸ்ல நிறைய கவனச்சிதறல்கள் கடந்த காலங்கள்ல இருந்திருக்கும். சரிங்களா? இங்க போறது, அங்க போறது, இங்க சுத்துறது, அங்க வர்றதுன்னு சொல்லிட்டு படிப்பை தவிர மற்ற எல்லா விஷயத்துலையும் மனசு வந்து அலப்பாஞ்சிருக்கும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த டைம்ல வந்து ஸ்டடீஸ்ல நல்ல ஒரு க்ரோத் கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். மன ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பாக சரியாகும். ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சன்ட்ரேட்டோட நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ ஓரளவு பார்க்கும்போது இந்த சனி வக்ர பயிற்சி ஃபினான்ஷியலாக மட்டும் கொஞ்சம் ஸ்ட்ரகிளை கொடுக்கும். வருமானம் வந்தாலும் ஒரு வகையில் செலவாயிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அது மாதிரி தான் வருமானம் வரும். அதெல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்க. நீங்கள் வந்து ஒரு பத்து பர்சன்ட் நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு பர்சன்ட் லாபம் வரும். நீங்கள் வந்து அஞ்சு பர்சன்ட் தான் நீங்கள் வந்து உழைச்சிங்கன்னா கண்டிப்பாக அது பெருசாக நீங்கள் க்ரோத் எதிர்பார்க்க முடியாது. சரிங்களா? அந்த பத்து பர்சன்ட் வேலை செய்ய வேண்டிய இடத்துல நீங்கள் பத்து பர்சன்ட் வேலை செஞ்சே ஆகணும். அப்படி வேலை செஞ்சால் மட்டும்தான் சனி பகவான் குருவும் சரி நல்ல ஒரு லாபத்தை கொடுப்பாங்க. அப்படி பத்து பர்சன்ட் வேலை செய்ய வேண்டிய இடத்துல நீங்கள் வெறும் அஞ்சு பர்சன்ட் மட்டும் வேலை செய்யும் போது நீங்கள் பெரிய ஒரு லாபத்தையும் பெரிய ஒரு வருமானத்தையும் எதிர்பார்க்க முடியாது இந்த சனி வக்ர பயிற்சியில். அப்போ நீங்கள் ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக பண்ணணும். அதற்கடுத்து ரெண்டாவது விஷயம், குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்கும், ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கும், திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக கிடைக்கும், பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட வழியில தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக சரியாகும். அதே மாதிரி வேலை இல்லாமல் அல்லது வேலை தேடுறவங்களுக்கு ஒரு வகையில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் தேடி வரும், நல்ல ஒரு வேலை கண்டிப்பாக கிடைச்சிடும் அப்படின்னு சொல்லலாம் இந்த சனி வக்ர பயிற்சியை பொறுத்த வரைக்கும். ஸோ பரிகாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா ராசிக்கு பாக்கியத்துல கேது இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு அதிகமாக பண்ணுங்க, இஷ்ட தெய்வ வழிபாடு அதிகமாக பண்ணுங்க. நிச்சயமா நல்ல ஒரு ஏற்றம், நல்ல ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.